பல வருஷத்துக்கு முன்னாடி சென்ட்ரல் ஆப்பிரிக்காவில் வந்து லைஸ்லா அப்படிங்கிற ஒரு சின்ன அழகான கிராமம் வந்து இருந்துச்சு. அந்த கிராமத்தை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து காடால் வந்து சூழ்ந்திருக்கும். அந்த காட்டில் வந்து ஒரு மர்மமான சர்ச் வந்து இருக்குது. அந்த மர்மமான சர்ச்சுக்கு வந்து சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் யாருமே போய் வழிபட மாட்டாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரே ஒரு சாமியார் மட்டும் அந்த சர்ச்சுக்கு போய் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அங்கே வந்து மெழுகுபத்தி ஏந்தி ஒரு ப்ரேயர் வந்து பண்ணிட்டு வந்து வீட்டுக்கு வர்றது வந்து பல வருஷமாக வந்து வழக்கமாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இதே நாளில் அந்த ஒரு பூசாரி வந்து அந்த ஒரு சர்ச்சுக்கு வந்து போகணும். நடுராத்திரி 11 மணிக்கு அவரோட வீட்டில இருந்து கிளம்பி வராரு. அந்த வீட்டில இருந்து சர்ச்சுக்கு போறதுக்கு நடுவுல ரெண்டு காடு வந்து இருக்குது. ஒரு காடை கடந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுல தான் மர்மமான விஷயம்லாம் வந்து நிறைய வந்து அடங்கியிருக்கு. ரெண்டாவது காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மொதல் காட்டுக்கும் ரெண்டாவது காட்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன கிராமம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த ஒரு கிராமத்துல இவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து இருக்கிறாரு. அவர் வீட்டு கதவை போய் தட்டும் போது இந்த ஒரு நடுராத்திரியில யார் நம்ம வீட்டு கதவை தட்டுறான்னு சொல்லிட்டு அவர் பச்சை குழந்தை கூட வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த குழந்தைய வந்து இருக்க சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கும்போது அந்த சர்ச்சோட ஃபாதர் வந்து வந்து நிற்கிறாரு. என்ன ஃபாதர் இந்த டயத்துல வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இதே நாள்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டாவது காடை தாண்டி இருக்கிற சர்ச்சில் வந்து நான் ப்ரேயர் பண்ணி சுத்தம்லாம் பண்ணி வச்சுட்டு வந்தேன். இன்னைக்கு அதே நாள் இன்னைக்கு கண்டிப்பா நான் வந்து அங்கே போய் தான் ஆகணும். ரெண்டாவது காட்டில் வந்து நிறைய மர்மமான விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்லி உனக்கு நல்லாவே தெரியும். என்னையே அந்த ரெண்டாவது காட்டை கடந்து என்னை சர்ச்சுக்கு வந்து கொண்டு போறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா வந்து இருக்குதுன்னு சொல்லி சர்ச் ஃபாதர் வந்து சொல்றாரு. ஒரு முக்கியமான விஷயம், நீ இந்த காடு ரெண்டாவது காட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சதுல இருந்து கிராஸ் பண்ணி கடைசி எண்டுக்கு போற வர உன்னை நான் திரும்பி பார்த்து உன்கிட்ட பேசினா மட்டும் தான் நீ வந்து என்கிட்ட பேசணும். ஏன்னா என்னோட குரல்ல வந்து உனக்கு நாலா திசையில வந்து பின்னாடி வந்து மர்மமான ஒரு விஷயம் வந்து பேசி உன்னை வந்து வசப்படுத்தி உன்னை வந்து இழுத்துட்டு போறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். தயவு செஞ்சு நான் பேசுறேன்னு நினைச்சு எங்கேயும் வந்து போயிடாத. அது மட்டும் இல்லாம திருப்பி நீ வீட்டுக்கு போகும்போது சுத்தி என்ன நடந்தாலுமே எதுவுமே கண்டுக்காம நீ நேரா வீட்டுக்கு மட்டும் போகணும்னு சொல்லி அந்த சர்ச்சோட ஃபாதர் வந்து எச்சரிச்சு தான் அந்த மனுஷனை வந்து கூட்டு போறாரு. நல்லபடியா ஃபாதரை வந்து ரெண்டாவது காடை கிராஸ் பண்ணி சர்ச்சுக்கிட்ட விட்டுட்டு இவரும் வந்து வீட்டுக்கு வந்து வராரு. வீட்டுக்கு கதவை திறந்து பார்க்கும்போது எந்த ஒரு பச்சை குழந்தை கூட அவர் விளாண்டுகிட்டு இருந்தாரோ, எந்த ஒரு பச்சை குழந்தைய வீட்டில் தனியாக விட்டு கதவை சாத்திட்டு ஃபாதரை வந்து காடை கிராஸ் பண்ணி சர்ச்சுக்கு விட போனாரோ, அந்த ஒரு பச்சை குழந்தை வந்து தலையே இல்லாமல் வீட்டில் வந்து இறந்து கிடந்துச்சு. கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபுல் வீடியோ லிங்க் மட்டும் போடுங்க. நான் யூடியூப்ல பெரிய வீடியோ வந்து நான் மேக் பண்ணி வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் ஒரு 200லேருந்து 300 கமெண்ட் வந்தால் மட்டும் தான் நான் வந்து ஃபுல் வீடியோ மேக் பண்ணுவேன். மறக்காம நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு தெரியும், பண்ணுங்க. புது வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன்.